Breaking news. இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் பற்றிய முழு விவரம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை எல்லாரும் ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். மாணவர்களுக்கான எந்த ஹாப்பி நியூஸ் தான் நம்ம பார்க்குறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்தில் இன்று வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படின்ற செய்தி வெளியாகியுள்ளது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜேந்திர சோழனின் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை விழாவை முன்னிட்டு அரியலூர் மாவட்டத்தில் ஆட்சியர் வந்து இந்த உள்ளூர் விடுமுறையை வந்து அறிவிச்சிருக்காரு. எந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா, கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள அருள்மிகு பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் வந்து விழா வந்து நடைபெறுகிறது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் இந்த விடுமுறை வந்து பொருந்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரியலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள், கல்வி நிலையங்கள், பள்ளி மற்றும் கல்லூரிகள் மற்றும் தனியார் கல்வி நிறுவனங்களுக்கு இந்த விடுமுறை வந்து பொருந்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியை வந்து ஈடு செய்யும் நாளாக ஜூலை 23 அன்று உள்ளூர் விடுமுறையை ஈடு செய்ய அன்று பணி நாள் சனிக்கிழமை அப்படின்னு அந்த மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிருக்காரு. இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.